அதோட இன்னைக்கு எதுல பார்த்தாலும் Commission, Collection, Corruption எல்லா துறையிலும் நடக்குதுல்ல, நடக்குதுல்ல இல்லையா? உதாரணத்துக்கு இன்றைக்கு டாஸ்மாக் கடைக்கு போனா பத்து ரூபா சேர்த்து கொடுத்தா தான் பாட்டில் கிடைக்கும். ஒரு நாளைக்கு ஒன்றரை கோடி பாட்டில் விற்குது. மாசத்துக்கு கிட்டத்தட்ட நானூத்தி ஐம்பது கோடி, வருஷத்துக்கு கணக்கு போட்டுங்க ஐயாயிரத்தி நானூறு கோடி. இந்த பத்து ரூபா வசூல் பண்றதுலயே டாஸ்மாக் அந்த மேலிடத்திற்கு ஐயாயிரத்தி நானூறு கோடி லஞ்சம் போயிட்டு இருக்குது. மிகப்பெரிய ஊழல். அண்மையிலே அமலாக்கத்துறை கண்டுபிடித்து சுமார் ஆயிரம் கோடிக்கு இதுவரை ஊழல் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் நாற்பதாயிரம் கோடி இந்த ஆட்சி அமைந்த பிறகு இந்த துறையில் ஊழல் நடந்திருப்பதாக கணக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் வெளியில் வரும்போது பெரிய பெரிய திமிங்கலம் மாட்டும். பெரிய பெரிய அது யாரு நீங்களே முடிவு பண்ணீங்க.